திருவண்ணாமலை மாவட்டம் தண்டராம்பட்டு ஊராட்சி ஒன்றியத்துக்குட்பட்ட அகரம்பள்ளிப்பட்டு, தொண்டமானூர் கிராமங்களை இணைக்கும் வகையில் தென்பெண்ணை ஆற்றின் குறுக்கே புதிய உயர்மட்ட பாலம் கட்டுவதற்கான பூமி பூஜை இரண்டாயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டு மார்ச் இரண்டாம் தேதி நடைபெற்றது. நபார்டு மற்றும் கிராம சாலைகள் திட்டத்தின் கீழ் ரூபாய் பதினாறு கோடி மதிப்பீட்டில் பாலத்தை கட்டி முடிக்கவும் திட்டமிட்டு பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏவா வேலுதான் பூஜை போட்டு பணிகளை தொடங்கி வைத்தார். இந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் கட்டுமான பணிகள் முடிந்த நிலையில் செப்டம்பர் இரண்டாம் தேதி உயர்மட்ட பாலத்தை பயன்பாட்டுக்கு திறந்து வைத்தவரும் அமைச்சர் ஏவா வேலுதான். அந்த நிகழ்ச்சியில் ஏவா வேலு பேசியதையும் அவ்வளவு எளிதாக மறந்துவிட முடியாது. தேர்தல் வந்தால் இந்த பாலத்தை கட்டியது யார் என நினைத்து பார்க்க வேண்டும். திராவிட மாடல் ஆட்சியில் முதல்வர் Stalin தான் கட்டி கொடுத்தார் என அவருக்கு விசுவாசமாக கிராம மக்கள் இருக்க வேண்டும் என்று பேசியிருந்தார் ஏவா வேலு. இந்த நிலையில் பயன்பாட்டுக்கு வந்து சரியாக தொன்னூறு நாட்களே ஆன அந்த புதிய உயர்மட்ட பாலம் தென்பெண்ணை ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கினால் அடித்து செல்லப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான காட்சிகளும் வெளியாகி பதைபதைக்க வைத்திருக்கின்றன. காலம் காலமாய் நிற்க வேண்டிய பாலம் வெறும் தொன்னூறு நாட்களில் அதுவும் ஒரே வெள்ளத்தில் மொத்தமாக உடைந்திருக்கிறது. இந்த திமுக ஆட்சியில் கட்டப்படுகிற பாலங்கள் எவ்வளவு தரமற்றவை என்பதற்கு இந்த நிகழ்வே சாட்சி என விமர்சனங்கள் எழுந்துள்ளது. அகரம்பள்ளிப்பட்டு கிராமத்தில் இருப்பவர்கள் தொண்டமானூர் செல்ல சுமார் பதினைந்து கிலோமீட்டர் தொலைவை சுற்றி வர வேண்டிய பரிதாப நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். தீவு போல் சில கிராமங்கள் துண்டிக்கப்பட்டு காணப்படுவதால் அங்கு வசிக்கும் மக்கள் பெரும் இன்னலுக்கு ஆளாகியிருக்கிறார்கள். திராவிட மாடல் திராவிட மாடல் என மார்தட்டி பேசிக் கொண்டிருக்கும் திமுகவின் மானமும் இந்த பாலத்தோடு அடித்து செல்லப்பட்டுள்ளது. வெள்ள காலங்களில் பொதுவாக பாலத்தின் கரை பகுதிகளில் மண் அரிப்பு ஏற்பட்டு உடைப்பு ஏற்படுவது வழக்கம். ஆனால் இங்கு பாலத்தின் சென்டர் பகுதி ஒற்றை தூண் கூட நிற்காமல் அனைத்தும் சரிந்து புதிய பாலம் அடியோடு இழுத்து செல்லப்பட்டிருப்பது பாலத்தின் தரத்தின் மீது சந்தேகத்தை எழுப்பியுள்ளதாக அப்பகுதி மக்கள் தெரிவித்தனர். இந்த நிலையில் சேதமடைந்த பகுதியை ஆய்வு செய்து மீண்டும் பாலம் சரி செய்ய உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என மாவட்ட நிர்வாகம் தெரிவித்திருக்கிறது. பாலமே மொத்தமாக காணாமல் போயுள்ள நிலையில் சேதமடைந்த பகுதியை பேட்ச் ஒர்க் செய்யப்படும் என சொல்லியிருப்பது மக்களிடையே பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. உயர்மட்ட பாலம் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டதால் தொண்டமானூர், தென் முடியனூர், மூங்கில் துறைப்பட்டு, தண்டராம்பட்டு, ராயண்டபுரம், அல்லப்பனூர், பி குயிலம், எடத்தனூர், திருவிடத்தனூர், புத்தூர் செக்கடி, கிருஷ்ணாபுரம், சதாகுப்பம், வாழவச்சானூர், இளையாங்கண்ணி, பெருந்துறைப்பட்டு ஆகிய பதினைந்து ஊராட்சிகளைச் சேர்ந்த சுமார் இரண்டு லட்சம் மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள்.